வந்திருக்கோம் இது எல்லும் தெரியும் இன்னைக்கு வந்து இதெல்லாம் சேர்ந்து ஒரு உண்மையா சொல்லணும்னா யாரும் வந்து ஒரு ஒரு குடும்பம் சார்ந்து ஒரு நான் பயாலஜிக்கல் ஃபேமிலி எப்படி இயங்குமோ அப்படிதான் வந்து இது நிகழ்ந்திருக்கு நான் ரொம்ப சாதாரணமான ஒரு நடுத்தர ஆசிரியர் குடும்பத்திலிருந்து வந்தவள் எனக்கும் சினிமாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது கலை ரீதியாக வாசித்து அதுக்கப்புறம் அது தொடர்ந்து எழுதி அதன் மூலமாக வாழ்க்கை ஒரு கட்டத்தில் கொண்டு போய் நிப்பாட்டும் பொழுது பொருளாதார ரீதிக்காக அதை தேடுவதற்காக நான் வந்து ஆஜரே ஆனேன் பத்து வருடம் ஆர்ஜே வாழ்க்கை அப்போதான் எனக்கு தெரிஞ்சது மனிதர்கள் அவ்வளோ முக்கியமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் க்ரே ஷேட் இருக்குது எல்லார்கிட்டையும் ஒயிட் ஷேட் இருக்குது பட் பியூட்டிஃபுல் ஹியூமன் பீயிங்ஸ் நம் வாழ்க்கைக்கு ரொம்ப சொந்தம் நம்ம தனியாக வந்து பிறந்து வளர்கிறதுக்காக எந்தக்கா எந்த சூழலுக்காகவும் நம்ம வந்து படைக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் நான் திருநெல்வேலியிலேருந்து வந்தவள் எங்கள் ஊரில் நல்லா தெரியும் உங்களுக்கு ரெண்டாவது கேள்வி உன் பேர் என்ன நீ என்ன ஆள் அப்படின்னு வந்து கேட்பாங்க இந்த சாதி நெருக்கடிகளுக்குள்ள வந்து நான் வந்து வளர்ந்துருக்கேன் நீங்கள் பெரும்பாலான தமிழ் சினிமாக்கள்ல ஆண்கள் வந்து மீசெல்லாம் முறுக்கிட்டு மெட்டருவா எடுத்துட்டு வந்து நான் போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கீங்க உண்மை அது வல்ல எனக்கு கவினா இருக்கட்டும் இன்னைக்கு தொடர்ந்து ரத்தனியாக்கள் எல்லோரும் வந்து மரணிப்பதற்கு பின்னால் ஒரு சின்ன சமூக சூழ்ச்சி இருக்கு அது ரொம்ப அமைதியாக இருக்குது நீங்கள் எந்த பெண்ணையும் எப்போதுமே சாதி அடையாளத்தோட பார்க்கவே மாட்டீங்க ஆனால் பெண்கள் ஒரு குடும்ப அமைப்பில் நிறைய சாதி அதிகாரத்தை கையில் உள்ளவங்களாக தான் இருக்காங்க அவங்க படித்தவங்களாக இருக்கலாம் நீங்கள் பாத்தீங்கன்னா கல்வி வந்து எங்கள் ஊரை மீட்டெடுத்துறோம் அப்படின்னு நினைச்சு ஆனால் கல்வி மீட்டெடுக்கலை நல்லா சம்பாதிக்கிற கவின் பெட்டப்பட்டான் இதுதான் எங்கள் ஊருடைய நிலைமை வந்து அப்படிதான் தான் இருக்குது அப்போது என் வாழ்க்கையில் எப்படி நான் என்னுடைய தேர்வை நிராகரித்து என் வாழ்க்கை பல்வேறு திசைகளில் போனோம் நம்ம ஒரு கனவு கண்டு ஒரு பெண்ணா நம்ம வாழ்க்கை இப்படி தான் போகணும்னு சொல்லிட்டு அது கழிச்சு போடும் பொழுது சீட்டு கட்டு மாதிரி கலையும் போது வாழ்க்கை நம்மளை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும் நமக்கு வேறு வழி இருக்காது நம்ம அது பின்னாடி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும் ஆனால் திரும்ப வாழ்க்கை எதை நோக்கி உங்களை நீங்கள் நேசிக்கிறீங்களோ அதை நோக்கி எடுத்துகிட்டு போகும் ஒரு பெண் தமிழ் சினிமாவில நிறைய வந்திருக்க ஆண்கள் பார்வையில் பெண்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆனா பெண்களுடைய கதைகள் சொல்லப்பட்டிருக்கா ஆத்மார்த்தமா உண்மையா அவங்க என்ன நேசிக்கிறாங்க அவங்க என்ன வந்து தேர்வு செஞ்சதை விரும்புறாங்க அவங்க என்ன சாப்பிட விரும்புறாங்க சின்ன சின்ன விஷயங்கள் குறித்து இருக்குதா அப்படின்னா நான் பல விஷயங்கள் இருக்குது ஆனால் ரொம்ப ஆத்மார்த்தமா ஒரு பெண்ணால் படைக்கப்பட்ட படைப்புகள்ல இது ஒன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா இது என் வாழ்க்கை சார்ந்த கதை இதுல போலித்தனம் இல்லை இதுல வந்து உண்மையை தவிர வேற எதுவுமே இல்லை இதில் ஆண்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் நேசிப்பாங்க உண்மையை சொல்லணும்னா லிங்கேஷ்கும் ஐசக்குக்கும் நிறைய காதல் காட்சிகள் இருக்கு இதில் அப்புறம் இந்த குரூப் ஃபுல்லாவே நான் வந்து நன்றி சொல்லணும் மீரா வந்து எனக்கு முதல் பட வாய்ப்பு கொடுத்தவர் அது நான் எப்பவுமே என் மனசுல வந்து சம்மந்துட்டு இந்த நிகழ்ச்சியில் அவர் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அவர் வந்து இருக்கிறாரு மித்ரன் சார் அவர் வந்து ஒரு அற்புதமான மனிதர் அவர் வந்து அவருடைய கலை திறமையை நான் ஆன்னு பார்த்துருக்கேன் நிறைய கற்றுக்கேன் அவர்கிட்ட அவர் என் கூடவே வந்து ட்ராவல் பண்ணார் மனிதர்கள் நம் கூட உடன் இருத்தல் தான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பலம் அதிஷா சொன்ன மாதிரி தம்பிகள் நிறைய உள்ள ஒரு வாழ்க்கை எனக்கு அங்கே ஆனந்த பிரகதீஷு சுத்தி சுத்தி சுற்றி தான் லிங்கேஷ் எல்லாருமே வந்து என்னன்னா ஆண் பின்பாலினு விகடனில் நான் எழுதியதை வாசித்து எனக்கு முதல் கால தான் வந்தது அது அவன் மறந்துருக்கிறானா ஏன்னு தெரியல எனக்கு ஞாபகம் இருக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உண்மையாக பகிரும் பொழுது அதில் உள்ள வழியும் வேதனையும் சார்ந்து அடுத்த ஒரு பெண்ணிற்கோ அடுத்த ஒரு ஆணிற்கோ நான் ஜெண்டர் டிஃப்ரென்ஸில் கொண்டு வரல யாருக்கும் இந்த வழியை நீங்கள் எப்போதும் கொடுக்காதீர்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் அண்ட் நான் அங்கிருந்து வந்தவன் நீங்க எல்லாம் கேமராவோட உட்காந்துருக்கீங்கல்ல அங்கேருந்து நான் வந்திருக்கேன் பேட்டிக்காக இருந்திருக்கேன் என் வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்காகவும் நான் இருந்திருக்கேன் என்னோட இது சின்ன படம்னு நான் சொல்ல மாட்டேன் சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படம் நீங்கள் இந்த ஃப்ரேம்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருமே எல்லாருடைய உழைப்பு ஜஸ்டினோட உழைப்பு பிரவீனோட உழைப்பு ரமேஷ் வைத்திய அவர் பாட்டு எழுதியிருக்கார் நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் எப்படி குத்தாட்டம் போடுவாரோ அதே மாதிரி இருக்கும் அந்த பாட்டெலாம் நிவாஸ் அப்படி ஆத்மார்த்தமாக எழுதியிருக்கிறாரு மருது சார் நான் பதினாலு வயசுல முதல் முதல்ல விகடனில் கதை இருந்து என்னோட ஒவ்வொரு அட்டைப்படமும் போன அட்டைப்படம் வரைக்கும் அவர் தான் போட்டுக்காரு அப்படி தொடர்ந்து பயணிக்கிற ஒரு மனிதர்கள் தான் எனக்கு பயங்கர பலம் நான் வந்து இழப்புகளை குறித்து எதுவுமே பேச விரும்பலை இதெல்லாம் இந்த இழப்புகளை எல்லாம் சந்திக்கும் போது இந்த மனிதர்களையெல்லாம் எனக்கு வாழ்க்கை வந்து தந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் ப்ரெஸ்ல இருந்திருக்கேன் நான் ப்ரெஸ்ஸ ரொம்ப நம்புறேங்க இந்த மாதிரியான ஒரு முயற்சியை ஒரு தயாரிப்பாளர் வந்து என்ன பார்க்கவே இல்லை அவருக்கு நான் யாருன்னு தெரியாது என்னோடய எழுத்துக்கள் வேணால் பரிச்சயமாக இருக்கும் அவர் ஒரு ஃபோனில் ஒரு கதை சொன்னதை வச்சு என்னை நம்பி ஒரு பணம் முதலீடு பண்ணுறாருன்னா நான் அவருக்கு இருநூறு சதவீதம் உண்மையா இருக்கணும்னு நினைப்பேன் எனக்கு வேற எதுவுமே படாது படப்பிடிப்பு தளத்துல இந்த படத்தை முடிக்கணும் இந்த படத்தை முடிக்கணும் இருபத்தெட்டு நாளில் முடிக்கணும் இருபத்தாறு நாள் நம்ம ஷூட்டு ரெண்டு நாள் தனியா ஹெலிகாப் ஷூட்டு நான் கார்த்திக் அப்புறம் மிஷ்கினோட ஆண்டனின்னு ஒரு ஹெலிகாம் அப்புறம் மூணு பேரும் தனியா கேமரால போய் நாங்க எடுத்திருக்கோம் இது எல்லாமே தான் எனக்கு மனசுல இருந்ததை தவிர வேற எதுவுமே அந்த இருபத்தெட்டு நாள் முப்பது நாள் எனக்கு கண்ணே தெரியல ஆனால் இந்த படத்தை இப்போ நாங்கள் உங்கள் கையில் கொடுக்குறோம் நீங்கள் நீங் நீங்கள் என்னை உங்களில் ஒருத்தியாக நினச்சி இந்த படத்தை எடுத்துட்டு பலமாக போகக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது நான் நம்புகிறேன் நீங்கள் தான் இது கூட துணை நிற்கணும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடனிருத்தல் தான் மிகப்பெரிய பலம் இந்த மாதிரியான படைப்புகளில் கலை ரீதியாக நாம் நம்மளுடைய பெண்கள் வாழ்க்கையில் அரசியலை நாம் தான் சமூகத்தில் அது பிரதிபலிக்கும்னா ரொம்ப இன்னைக்கு பிரதிபலிக்குமா நாளைக்கு பிரதிபலிக்குமானா தெரியாது ஆனால் பிரதிபலிக்கும் கண்டிப்பாக அடுத்த திருநெல்வேலருந்தோ தெற்கு பகுதிகளில் படம் எடுக்க வரக்கூடிய த மைந்திகள் ரொம்ப சந்தோஷமாக ஒரு படத்தை எடுப்பாங்க நன்றி வணக்கம்